வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் இந்த வார ராசி பலன்களை பார்க்கலாம். மே மாதம் 2ஆம் தேதி தொடங்கி மே மாதம் 8ஆம் தேதி வரை இந்த 7 நாட்களுக்குடைய ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த வாரம் தொடங்கக்கூடிய நாள் மே மாதம் 2ஆம் தேதி ஒரு வெள்ளிக்கிழமை. மே மாதம் 8ஆம் தேதி அடுத்த வியாழன் வரை இருக்கக்கூடிய இந்த ஒரு வாரத்திற்குரிய பலன்களை பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்கும் பலன்களை பார்க்கலாம். இந்த வாரம் முக்கியமாக கிரக மாற்றம் அப்படிங்கிறது இந்த வாரம் முடியக்கூடிய இந்த பலன்கள் முடியக்கூடிய நாட்களுக்கு அந்த கடைசி நாளுக்கு முன்னால் இருக்கக்கூடிய நாளில் மே மாதம் 6ஆம் தேதி புதன் கிரகம் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு மாறுகிறார். அதுவரை முதல் 5 நாட்கள் மீன ராசியிலேயே அதிக கிரக இணைவுகளாக இருக்கிறது. சந்திரன் கிரகம் ஒன்று மட்டும் மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய நிலையாக இருக்கும். மேஷ ராசியில் சூரியன் கிரகம் இருக்கிறார். மே 6ஆம் தேதி மேஷத்தில் உள்ள சூரியனுடன் புதன் இணைய போகிறார். முதலில் மேஷ ராசிக்கு பலன்களை பார்க்கலாம். பணி தொடர்பான விஷயங்களுக்கு நீண்ட நாள் காத்து கொண்டிருப்பவர்களுக்கு மே 6ஆம் தேதி ஆறுக்குடைய புதன் கிரகம் ராசியில் வந்து அமரும் பொழுது அற்புதமான பணி மாற்றங்கள், பணியில் புதிய வளர்ச்சிகள், வெளிநாட்டு தொடர்பான லாபங்கள், வெளிநாட்டு அசைன்மெண்ட்ஸ் இல்லைன்னா பிரயாணங்கள் கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல மேன்மை இருக்கும். ஆனாலும் வருமானத்திற்கேற்ற விரயங்கள் தொடர்ச்சியாக இருப்பதற்குரிய அதிக நிலைகளாக இருக்கிறது. விரயஸ்தானத்தில் இணைந்திருக்கக்கூடிய அதிக கிரக இணைவுகள் ஏழரை சனியில் இவங்களுக்கு விரய சனி நடக்கக்கூடிய நிலையினால் கண்டிப்பாக ஆரோக்கியத்திற்காக ஆன் அண்ட் ஆஃப் ஏதாவது ஒரு விரயம் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. ராசிநாதனும் சுகஸ்தானத்தில் தொடர்ந்து சனிசாரத்தில் செல்வது சற்று ஆரோக்கிய விரயங்களாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஓரளவிற்கு ப்ரிவென்ஷன் is better அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். சில விரயங்கள் குடும்பத்திற்காக நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கணவன் மனைவி இருவருமே ஆரோக்கியத்தில் ஓரளவிற்கு கவனமாக இருப்பது இவங்களுக்கு நன்மை அளிக்கும். ஆனால் வருமானத்தில் குறைவு இருக்காது. சுயதொழில் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு பிரமாதமான வருமானமும் தொடர்ச்சியாக இவர்களுக்கு காணப்படுகிறது. விரயத்தை சற்று கட்டுப்படுத்திக் கொள்வது, கையில் இருக்கக்கூடிய பணத்தை நீங்க நல்ல விதமாக எதிர்காலத்திற்கு சேமிப்பதற்கு உதவியாக இருக்கும். அடுத்தது ரிஷப ராசிக்கு பார்க்கலாம். ரிஷப ராசி நண்பர்களுக்கு லாபஸ்தானத்தில் இணைந்திருக்கக்கூடிய அதிக கிரக இணைவுகள். ஆனாலும் பிறவி ஜாதகத்தில் உள்ள ரிஷப சந்திரனை கோச்சாரத்தில் உள்ள சனி ராகு பார்ப்பது கண்டிப்பாக ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். மன சஞ்சலம், குழப்பங்கள், பழைய பாஸ்ட் நினைத்து ஒரு குழப்பமாக இருக்கலாம், இல்லை ஃபியூச்சரை நினைத்த கவலைகளாக இருக்கலாம், குழந்தைகளை நினைத்த சில குழப்பமாக ஒரு அச்சமாக இருக்கலாம். ஸோ ஓரளவிற்கு இதெல்லாம் நீங்கள் ரொம்ப ஓவர் திங்க் பண்ணாமல் இருப்பது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். பொருளாதாரத்தில் சிக்கல் இருக்காது. தேவைக்கேற்ற பணம் வந்து கொண்டே இருக்கும். பணியில் நல்ல உயர்வு. ராசிநாதனும் ஆறுக்குடையவருமான சுக்கிரன் உச்சநிலையில் இருப்பது, சனியுடன் இணைந்திருப்பது, அதிர்ஷ்டத்தாலும் இல்லை உங்களுடைய கடின உழைப்புகளாலும் இதற்கு முன்னர் செய்த நிறைய முதலீடுகள் இல்லைன்னா அந்த முயற்சிகள், அந்த ஒரு பழைய விஷயங்களில் நீங்க செய்த ஒரு சில பல முயற்சிகளுக்கான தொடர்ச்சியான வருமானத்தை இந்த காலகட்டத்தில் அடையக்கூடிய நல்ல நிலையாக இருக்கிறது. ஆனால் புதிதாக செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் முயற்சி ஸ்தானத்தில் உள்ள நீச்ச செவ்வாயை தொடர்ந்து சற்று சிந்தித்து நீங்க புதிய விஷயங்களை டிசைட் பண்ணுவது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். நீங்க ஒரு நல்ல கவுன்சிலர் கிட்ட பேசிட்டு கூட முடிவுகளை எடுக்கலாம். பெரிய தொழில் ரீதியிலான விஷயங்களுக்கு இல்லைன்னா குடும்பத்தில் இருப்பவர்களிடம் கலந்து ஆலோசனை செய்து புதிய விஷயங்களை ஹேண்டில் பண்ணுவது நல்ல நன்மையை கொடுக்கும். திருமண வாழ்வில் சற்று கவனம் தேவை ரிஷபத்திற்கு. வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய செவ்வாய் மூன்றில் நீச்சமாக இருப்பது அவர்களுக்கு ஏதோ ஒரு மனக்குழப்பம், புரியாத ஒரு நிலையில் திருமண வாழ்வில் அவங்களுக்கு ஒரு அவங்களால அவங்களோட மனநிலையினால் குடும்ப வாழ்வில் ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாத நிலையாக சிலர் உணரலாம். நீங்க விட்டு கொடுத்து செல்வது உங்களுக்கும் நல்லது, உங்க திருமண வாழ்க்கைக்கும் நல்லது. அடுத்தது மிதுன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு 10ஆம் வீட்டில் இணைந்திருக்கக்கூடிய அதிக கிரக இணைவுகள் இந்த வார பலன் முடியக்கூடிய நாளில் உங்க ராசிநாதனும் சுகஸ்தானாதிபதியுமான புதன் கிரகம் லாபஸ்தானத்தில் மாறுவது நீண்ட நாள் காத்திருப்புக்கு பிறகு மே மாதம் 6ஆம் தேதி உங்களுக்கு நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நல்ல நிலை. முயற்சி ஸ்தானாதிபதியும் அங்கு உச்சமாக இருப்பது, ராசிநாதனும் 3ஆம் அதிபதியும் 11இல் இருப்பது மிகப்பெரிய ஒரு நீண்ட நாள் விருப்பம் உங்களுக்கு ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்ல நிலை. தொட்டது துலங்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை தேவை. உங்களுடைய தாயாருடைய ஆரோக்கியத்திலும் சற்று நிதானம் தேவை. சுயதொழில் நண்பர்களுக்கும் நல்ல ஒரு தொழில் ரீதியிலான வளர்ச்சிகள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உணவிலும் பேச்சிலும் தொடர்ந்து மிதுன ராசி நண்பர்கள் சற்று எச்சரிக்கையோடு இருப்பது நல்ல பலனை கொடுக்கும். இரண்டாம் வீட்டில் நீண்ட நாட்களாகவே ஒரு குழப்பத்தை கொடுத்து கொண்டிருக்கும் நீச கிரகமான செவ்வாய் கிரகம் கணவன் மனைவியிடையே அடிக்கடி பிரச்சனைகளை கொடுக்கிறது. இல்லைனா ஆரோக்கியத்தில் சிலருக்கு பிரச்சனைகளை கொடுக்கிறது. அவரவர்கள் தசாபுத்திக்கு ஏற்றாற் போல உணவினால் ஆறாம் வீட்டை வலுப்படுத்தக்கூடிய நிலை ரோகத்தை கொடுப்பது, இல்லைனா பேச்சு கொடுத்து அதனால் ஒரு சண்டைகளும் எதிரிகளையும் உருவாக்கக்கூடிய நிலை. ஸோ ஒரே காம்பினேஷன் 2 6ன்னு சொல்லக்கூடியது ஒவ்வொருவருடைய தசாபுத்திக்கு ஏற்றாற் போல சில பிரச்சனைகளை மாறி மாறி கொடுக்கிறது. ஆனால் அது பிரச்சனைகளான ஒரு நிலை. ஓரளவிற்கு நீங்க ஆரோக்கியத்திலும் கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்பிலும் விட்டு கொடுப்பது மிதுனத்திற்கு ரொம்ப நல்ல நிலையாக இருக்கும். நீங்க நீண்ட நாள் காத்திருக்கக்கூடிய விஷயம் சுபமாக உங்களுக்கு நல்ல விஷயத்தை கொடுப்பதனால் உங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி ஏற்படும். இந்த இரண்டு கிரகங்களும் May 6ஆம் தேதி உங்களுடைய புத்திஸ்தானமாகிய துலாம் ராசியை பார்ப்பது மனதில் நீண்ட நாட்களுக்கு பிறகு மகிழ்ச்சி, நிம்மதி, உற்சாகம் ஏற்படும். அடுத்தது கடக ராசிக்கு இந்த வாரம் என்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, கடக ராசிநாதன் ஒரு நிலையில்லாத கிரகம், ராசியிலேயே அமர்ந்திருக்கக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் நீச்ச நிலையில் இருப்பது இவர்களுக்கும் ஒரு பெரிய மனக்குழப்பம். தொடர்ச்சியாக இவர்களுக்கு எவ்வளவு உழைத்தாலும் என்னென்ன விஷயங்களை இழுத்து போட்டு செய்தாலும் இவர்களுக்கு ஏதோ ஒரு நிம்மதி இல்லாத ஒரு குறைபாடான நிலையாகவே வாழ்க்கை நகரக்கூடிய நிலை. ஸோ இதெல்லாமே இவங்களுக்கு புதன் கிரகம் மேஷ ராசியில் உள்ள சூரியனுடன் இணையும் பொழுது குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் ஓரளவிற்கு குறையும் அப்படின்னே சொல்லலாம். விரையாதிபதி தன் வீட்டிற்கு லாபஸ்தானத்தில் இருப்பது, சுப விரயங்கள் ஏற்பாடு செய்து நிறைய விஷயங்கள் இறுதி நொடிகளில் உங்களுக்கு தடையாக இருந்து அந்த பல நிலைகள் எல்லாமே அந்த தடையெல்லாமே நீங்கி நீங்க நினைத்தபடி சுப விரயங்களை செய்து கொள்ளக்கூடிய நிலையாக May 6ஆம் தேதிக்கு பிறகு புதனுடைய மாற்றம் உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும், சுப விரயங்களுக்கான நன்மைகளை கொடுக்கும். குடும்பத்திலும் ஓரளவிற்கு மகிழ்ச்சி நிம்மதி ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த ஒரு வாக்குவாதமான நிலை May 6ஆம் தேதிக்கு பிறகு குறையக்கூடிய நல்ல நிலை. இருந்தாலும் கடகத்தில் பிறவி சந்திரன் இருப்பவர்களுக்கு திரிகோணமாக சனி ராகு கிரகங்கள் அந்த இரண்டுமே ஒரு அசுப கிரகமாக இருக்கக்கூடிய நிலையில் திரிகோணமாக உங்களுடைய சந்திரனை பார்ப்பதனால் மனதை எப்பொழுதுமே ஒரு தெளிவாக வைத்திருக்கக்கூடிய யோகா, எக்ஸசைஸ், மெடிடேஷன் இது மாதிரியான நிறைய விஷயங்களை நீங்கள் செய்து கொண்டே இருப்பதனால் இந்த ஒரு இல் எஃபெக்டை நீங்கள் சமாளிக்கக்கூடிய நிலையை கொடுக்கும், சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் 5இல் இருக்கக்கூடிய செவ்வாய் நகரும் வரை தேவையில்லாத மன சஞ்சலத்தை தவிர்ப்பது, எவ்வளவு முயற்சி செய்தாலும் எது நடக்குமோ அதுதான் நடக்கும் அப்படின்னு சில தீர்மானமான விஷயங்களை நீங்க இப்பொழுதே மனதில் நீங்க எடுத்துக்கொள்வது நன்மைகளை கொடுக்கும். அடுத்து வரக்கூடிய கிரக பெயர்ச்சிகளில் முக்கியமாக குரு கிரகம் உங்களுக்கு கடகத்திற்கு 12இல் மறையக்கூடிய நிலை இருப்பதனால் குழந்தைகளுடனும் நீங்க வாக்குவாதம் இல்லாமல் விட்டு கொடுத்து செல்வது, உங்களுடைய சகிப்புத்தன்மையை ஆஸ் அ பேரண்ட் நீங்க அதிகப்படுத்திக் கொள்வது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த வார பலன்களில் ராசிநாதன் பாதகஸ்தானத்தில் பாக்யஸ்தானத்தில் உச்சமாக இருக்கிறார். அவர் இந்த வாரம் முழுவதும் சுக்கிரனுடைய நட்சத்திர சாரத்தில் செல்வதும், சுக்கிரன் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தோடு தொடர்பாக இருப்பதும், அஷ்டம பாதகாதிபதி தொடர்பாக இருக்கக்கூடிய கிரக இணைவுகள், இது சற்று கவனமாக நிதானமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். மே மாதம் 6ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய குடும்பஸ்தானாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் இருந்து 9ஆம் வீட்டிற்கு வருகிறார். அது பாதக வீடாகவே இருந்தாலும் ஓரளவிற்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து நகரக்கூடிய நிலை ஒரு நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு ஒரு சின்ன பரிகாரம், ஓவர் கான்ஃபிடென்ஸை தவிர்ப்பது, ஓவராக வாக்குஸ்தானத்தினால் தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் எல்லாமே ஓரளவிற்கு உங்களுக்கு தீரக்கூடிய நிலையாக இருக்கும். ஆனாலும் புதன் கிரகம் மேஷத்தில் வந்து இணைந்த பிறகும் சில நன்மைகள் ஏற்பட்டாலும் நீங்க பேச்சில் பிறரிடம் வாக்கு கொடுப்பதில் சற்று நிதானத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி இடையே முன்னர் இருந்ததை விட ஓரளவிற்கு ரிலேஷன்ஷிப்ல இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருந்தாலும் அவ்வப்பொழுது வாக்குவாதம் ஏற்பட்டாலும் நீங்க பொறுமையுடன் விட்டு கொடுத்து செல்வது, திருமண வாழ்வை புரொடெக்ட் செய்து கொள்வது ரொம்ப முக்கியமான நிலையாக காட்டப்படுகிறது.
இந்த வாரத்திற்கு பிறகு வரக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஓரளவிற்கு உங்களுக்கு நீண்ட நாள் உழைப்பினால் கிடைக்க வேண்டிய பொருளாதார ஏற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு தொடர்ச்சியாக கிடைக்க தொடங்கும். அதுவரை சற்று பொறுமையாக இருப்பது சிம்ம ராசிக்கு நன்மை அளிக்கும். ஆனால் ராகு கேது பெயர்ச்சியில் வரக்கூடிய ஜென்மத்தில் உங்க பிறவி சந்திரன் மேல் வரக்கூடிய கேது கிரகம் இப்பொழுதிலிருந்தே நீங்க மெடிடேஷன், யோகா இது போன்ற நிலைகளை செய்ய தொடங்குவது உங்களோட மன சஞ்சலத்தை கட்டுப்படுத்தி கொண்டு உங்களுக்கு ஓரளவிற்கு மென்டல் ஹாப்பினஸ் அப்படிங்கிறதை உங்களுக்கு கொடுப்பதற்குடைய ஒரு நல்ல ஒரு பரிகாரமாக அமையும். அடுத்தது கன்னி ராசி நண்பர்களுக்கு இந்த வார பலன்களில் ராசிநாதன் உங்களுடைய நேர் 7ஆம் வீட்டில் சென்று அமர்ந்திருக்கிறார். May 6ஆம் தேதி அவர் மேஷத்திற்கு மாறக்கூடியது. 7இலிருந்து 8 இன்னும் மறைவு ஸ்தானம். ஆனால் மறைந்த புதன் நிறைந்த தனம் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் திருமண வாழ்க்கைக்கு ஒரு பெரிய குழப்பத்தை கொடுக்கக்கூடிய நிலையாகவே இது காட்டப்படுகிறது. உங்களோட வாழ்க்கை துணையை எப்படி சமாளிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலை புரியாமல் உங்களுக்கு ஒரு பெரிய நீண்ட நாள் குழப்பமான ஒரு நிலையை போன்ற ஒரு கிரகநிலை கன்னி ராசிக்கு காட்டப்படுகிறது. தொடர்ந்து சற்று அமைதியாக பொறுமையாக நீங்க இருப்பது, ஜென்மத்தில் உள்ள கேது கிரகம் கம்ப்ளீட்டாக நகர்ந்து 12ஆம் வீட்டிற்கு செல்லும் வரை எந்த ஒரு விஷயத்திலும் அவசரம் இல்லாமல் அவசரப்பட்டு முடிவுகளை எடுக்காமல் நீங்க இருப்பது மிகுந்த நன்மையை கொடுக்கும். 8இல் இருக்கக்கூடிய சூரியனுடன் புதன் இணைந்து May 6ஆம் தேதி உங்களுக்கு பொருளாதாரத்தில் மேன்மைகளை கொடுப்பார். வெளியூர் வெளிநாட்டு தொடர்பான பணி ரீதியிலான வளர்ச்சிகளை கொடுப்பார். இது உத்தியோகத்திற்கும் பொருளாதாரத்திற்கும் ஒரு சிறப்பை கொடுக்கும். ஆனாலும் திருமண வாழ்வில் சற்று தொடர்ந்து விட்டு கொடுக்க வேண்டிய நிலையாகவே இருக்கிறது. வாழ்க்கை துணையுடனும் நீங்க அனுசரிக்க வேண்டும். குழந்தைகளுடனும் கன்னிராசி அனுசரிப்பது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு 6ஆம் வீட்டில் பலமான கிரக இணைவுகள், பணியில் ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய நிலையாகவே இவர்களுக்கு காட்டுகிறது. பாக்யாதிபதியான புதன் கிரகம் மே மாதம் 6ஆம் தேதி 6இலிருந்து 7ஆம் வீட்டிற்கு மாறுகிறார். இது ஒரு நல்ல நிலை. திருமண வாழ்வில் இருந்த நீண்ட நாள் குழப்பங்கள் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கை துணைக்கு பணி ரீதியிலான வளர்ச்சிகள், வாழ்க்கை துணையுடைய உதவி, குடும்பத்தில் ஒரு பெரிய ஒரு பொருளாதார சப்போர்ட்டாக இருக்கலாம். இல்லைனா மாரல் சப்போர்ட், இல்லைனா பிசிக்கல் சப்போர்ட், இமோஷனல் சப்போர்ட், வாழ்க்கை துணையுடைய ஒரு உதவி மிகுந்த பக்கபலமாக குடும்ப வாழ்க்கையை தாங்கி பிடிக்கக்கூடிய நல்ல நிலையாக துலாம் ராசி நண்பர்கள் உணர்வார்கள் அப்படின்னு சொல்லலாம். அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு கிரகம் என்ன இருந்தாலும் ஒரு சுபகிரகம் 8இல் மறைந்திருப்பது இவர்களுக்கு தேவையில்லாத ஒரு மன அழுத்தத்தையும், பொருளாதாரத்தில் வருமானம் இருந்தாலும் கைக்கு தேவைக்கு தகுந்த ஒரு பணத்தட்டுப்பாடை, தேவைக்கு தகுந்த பணத்தை கொடுக்காமல் பணத்தட்டுப்பாடை கொடுக்கக்கூடிய நிலை போல இருப்பது, ஒரு விரயஸ்தானத்தை தொடர்ந்து குரு எக்ஸ்பேண்ட் செய்து கொண்டே இருப்பது, வரக்கூடிய பணம் எல்லாம் ஏதோ ஒரு விரயத்தை நோக்கி சென்று கொண்டே இருப்பது இவர்களுக்கு சற்று எதிர்கால கவலைகளை கொடுத்து கொண்டிருக்கலாம். குரு கிரகம் மாறிய பிறகு May 14ஆம் தேதி இந்த வார பலன்கள் முடிந்த பிறகு வரும் வாரங்களில் குருவினுடைய மாற்றம் இவர்களுக்கு பாக்கிய குருவாக இருப்பது, பணியில் இப்பொழுது இருப்பதை விட இன்னும் ஒரு மடங்கு 2 மடங்கு வளர்ச்சியான காலகட்டம் துலாம் ராசிக்கு. பணியில் வெளிநாடு வெளியூர் பிரயாணங்களால் மிகுந்த ஆதாயமும் நன்மையும் இவங்களுக்கு கிடைக்கும். அதனால் பெரிய தன வருமானமும் தைரியம் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய நல்ல நிலை. பூர்வ புண்ணிய பலத்தினால் பெண் தெய்வ உதவியால் இல்லைன்னா யாராவது உறவினர்களோடு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பெண்ணால் ஒரு பெரிய லாபம் ஆதாயம் இந்த ஆண்டு துலாம் ராசிக்கு காத்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லலாம். ஸோ நீங்க விருப்பப்பட்டு கோயிலில் சென்று வழிபாடு செய்வது கூட, பெண் தெய்வத்தை வழிபாடு செய்வது, துர்கை மகாலட்சுமி போன்ற தெய்வத்தை வழிபாடு செய்வது மிகுந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நம்பி வழிபாடு செய்வது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். அடுத்தது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் என்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, விருச்சிக ராசிநாதன் நீண்ட நாட்களாகவே பாதகஸ்தானத்தில் சென்று நீச்ச நிலையில் இருப்பது நிறைய பேருக்கு உடல் அளவில் எல்லாமே ஆரோக்கியமாக இருந்தாலும் மனதளவில் ஏதோ ஒரு குறைபாடு இருப்பது போன்ற ஒரு உணர்வு இவங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய நிலை. ஐந்தில் இருக்கக்கூடிய கிரக இணைவுகள், 5க்கு 5இல் இருக்கக்கூடிய நீச்ச கிரகம் ராசிநாதன், ஆரோக்கியத்தை பற்றிய ஏதோ ஒரு கவலை. ஆனால் ஆரோக்கியம் இப்போதைக்கு அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காவிட்டாலும் உள்ளூர ஏதாவது நமக்கு ஆரோக்கிய பிரச்சனை வந்து விடுமோ அப்படிங்கிற ஒரு குழப்பமாக அது இருக்கலாம். மனதில் இருக்கக்கூடிய ஓவர் திங்கிங் இவங்களுக்கு ஒரு சில அழுத்தத்தை கொடுக்கலாம். பூர்வீகம் தொடர்பான குழந்தைகளுடைய எதிர்காலம் இது போன்ற நிலை சிலருக்கு யங்ஸ்டர்ஸாக இருக்கிறவங்களுக்கு காதல் தொடர்பான விஷயங்களில் பெரிய சிக்கலாக இருக்கலாம். இல்லைன்னா ஷேர் மார்க்கெட்டில் அதிக பணத்தை போட்டுட்டு அது சரியான முறையில் அவங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கலைங்கிற குழப்பமாகவும் அது இருக்கலாம். இந்த ஐந்தாம் வீடு தொடர்பான பலவிதமான எண்ண ஓட்டங்களால் மிகுந்த மன அழுத்தத்தை இவங்களுக்கு இந்த செவ்வாயுடைய நீச்ச நிலை பாதக வீட்டில் இருப்பது மிகுந்த மன அழுத்தத்தை கொடுக்கிறது. உண்மையான ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் இல்லை அப்படின்னாலும் இந்த மன அழுத்தமே இவங்களுக்கு பெரிய ஆரோக்கிய பிரச்சனையை கொடுத்து விடும். ஸோ ஓரளவிற்கு நீங்க ஓவர் திங்கிங்கை தவிர்ப்பது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அஷ்டமாதிபதியான புதனும் ஐந்தில் இணைந்திருந்தது. கடந்த ஒரு மாதமாக ஒரு பெரிய தொல்லையை கொடுத்தவர் புதன் அப்படின்னே சொல்லலாம். மே மாதம் 6ஆம் தேதி அஷ்டமாதிபதி 5இலிருந்து 6ஆம் வீட்டிற்கு மறைந்து விடுவார். ஒரு விபரீத ராஜயோகமாக திடீர் உத்தியோக வளர்ச்சி, உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள், இது நல்ல பலனை கொடுக்கும். மனதில் இருந்த ஒரு நீண்ட நாள் ஒரு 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 ஃபயர் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்தை எடுத்து வெளியில் போட்டது போன்ற ஓரளவிற்கு ஒரு அமைதியான நிலை திரும்பும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஐந்தில் இருக்கக்கூடிய சனி கிரகமும் ஐந்தாம் வீட்டில் உள்ள அந்த வீடு கொடுத்த குருவும் மறையக்கூடிய நிலையாக வரக்கூடிய குரு பெயர்ச்சி அஷ்டம குருவாக விருச்சிகத்திற்கு வருவதனால் ஓவர் திங்கிங் உங்களுக்கு உதவாது. உங்களுக்கு இருக்கக்கூடிய சூழலுக்கு ஏற்றாற் போல சில முடிவுகளை எடுத்துவிட்டு எடுத்த முடிவுகளை மீண்டும் பரிசீலனை செய்யாமல் நீங்கள் அமைதியாக உங்களுடைய ஒரு ஒரு உங்களோட செகண்ட் லைன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற மாதிரியோ, இல்லைன்னா உங்களோட பேஷன் எதுவோ இது மாதிரி, இல்லைன்னா தெய்வீக ஸ்தலங்களுக்கு செல்வது, இல்லைன்னா உங்களோட யங்ஸ்டர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பிஸியாக உங்களை வைத்துக் கொள்வது, இது மட்டுமே உங்களுக்கு ஒரு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும்.
ஏனென்றால் இந்த புத்திஸ்தானத்தை குழப்பக்கூடிய கிரகங்கள் பெரிதாக எதுவும் செய்யாது. ஆனால் மனதை குழப்பி அதன் வழியே பெரிய பிரச்சனைகளை ஆரோக்கியத்தில் கூட கொடுத்துவிடும். ஸோ இதுதான் விருச்சிக ராசிக்கு இந்த வாரம் நடக்கக்கூடிய பலன்கள். அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். தனுசு ராசி நண்பர்களுக்கு சுகஸ்தானத்தில் இருந்த பாதகாதிபதி புதன் கிரகம் மிகுந்த கொடுமையான பலன்களை நிறைய நண்பர்களுக்கு கொடுத்து விட்டார். எனக்கு தெரிந்த வரை கூட இது நிறைய ஒரு ஒரு தொல்லையான பலன்களை ஒரு கடந்த ஒரு 10 நாட்களில் மிகுந்த ஆரோக்கிய பிரச்சனைகளை கொடுத்து சோதனையான காலகட்டத்தில் இவங்களுக்கு மீண்டும் ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் அப்படிங்கிற நிலையை கொடுத்து விட்டார். தனுசு ராசி பல வருடமாக போராடி கொண்டிருக்கிறது ஆரோக்கியத்தின்லாம். இவங்களுக்கு ஏழரை சனியில் தொடங்கியதிலிருந்து 75% ஆரோக்கிய பிரச்சனைகளாலும் 25% ரிலேஷன்ஷிப் வகையில் உள்ள பிரச்சனைகளாலும் தனுசு ராசி கஷ்டப்பட்டார்கள் அந்த ஏழரை ஆண்டு சனியில். இப்பொழுது மூன்றாம் வீட்டு சனியும் பெரிய பலனை கொடுக்காமல் மீண்டும் நான்கில் அர்த்தாஷ்டம சனியாக வந்து அமர்ந்து விட்டார். அங்க சனியோடு சேர்ந்து ராகுவும் அங்கேயே இருப்பது இன்னும் சில நாட்கள் வரை சற்று பொறுமை தேவை தனுசு ராசிக்கு. நான்கில் இருந்து ராகு ரிவர்ஸாக மூன்றிற்கு வந்த பிறகு ஓரளவிற்கு உங்களுக்கு இந்த அளவிற்கு ஆரோக்கிய பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லலாம். அதுவரை அவரவர்களுடைய கடந்த கால ஒரு ஹெல்த் கண்டிஷன்ஸ் ஏற்றாற் போல மெயின்டைன் பண்ணுவது நல்ல பலனை கொடுக்கும். குரு கிரகமும் ஆறில் இணைந்திருப்பது, ஆறில் மறைந்திருப்பது, ஆறாம் வீட்டில் அமர்ந்திருப்பது ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப எளிதாக நடந்துவிடும். ஸோ சற்று பொறுமையை நீங்க தொடர்ந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். குரு மாற்றம் அடைந்த பிறகு உங்களுக்கு ரொம்ப சிறப்பான குரு பார்வை ராசிக்கே கிடைக்க இருப்பது மிகுந்த நன்மையை கொடுக்கும். சிலருக்கு அஷ்டமஸ்தானத்தில் உள்ள செவ்வாய் கிரகத்தின் நிலை, கடக செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஒரு வயதிற்கு தகுந்தாற் போல ரொம்ப சீனியர், சூப்பர் சீனியராக இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு ஒரு ஆயுள் பற்றிய பயத்தை கூட இது கொடுக்கலாம். மனது என்று சொல்லக்கூடிய அந்த வீட்டிற்குரியவராக செவ்வாய் இருப்பதனால் சில மனதை விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்வார்கள். அது போல அது இனிமே நமக்கு என்ன இருக்கு அப்படிங்கிற அளவிற்கு கூட மன விரக்தியை இது கொடுத்திருக்கலாம். ஆனால் இது எல்லாமே உங்களுக்கு ஒரு செகண்டில் கிரகத்தினுடைய மாற்றங்களுக்கு ஏற்றாற் போல மாறக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறத நீங்க மறக்கக்கூடாது. முருகர் வழிபாடு, முருகர் ஸ்லோகங்கள் சொல்வது உடனடி பலன்களை தனுசு ராசி நண்பர்களுக்கு நன்மையான பலன்களை உடனடியாக நடத்தி கொடுக்கும். மகர ராசிக்கு மூன்றாம் வீட்டில் இருந்திருக்கக்கூடிய கிரக இணைவுகள் மே மாதம் 6ஆம் தேதி புதன் கிரகத்தினுடைய மாற்றம் ஆரோக்கியத்திற்கு ஓரளவிற்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். மே மாதம் 6ஆம் தேதி புதன் கிரகம் மேஷத்தில் சூரியனுடன் இணைவது ஆரோக்கியத்தில் ஓரளவிற்கு முன்னேற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். பணியில் நீண்ட காலம் புதிய முயற்சிகளுக்கு வெற்றி இல்லாத நண்பர்களுக்கு பணி ரீதியிலான வளர்ச்சிகளும் ஏற்படும். புதிய வேலை கிடைக்க காத்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களுக்கு அற்புதமான வேலையும் கிடைக்கும்னு சொல்லலாம். சுகஸ்தானத்தில் உள்ள அந்த புதன் கிரகம் ஆறுக்குடையவர் அற்புதமான உத்தியோக வளர்ச்சி, இடமாற்றத்துடன் கூடிய நல்ல வளர்ச்சிகளாக பிரமாதமான ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பணி, உத்தியோகம் இது தவிர வேறு எந்த விஷயங்களிலும் நீங்க அகலக்கால் வைக்காமல் பொறுமையுடன் இருப்பது, அடுத்து வரக்கூடிய சில பயிற்சிகளை நீங்க அப்சர்வ் செய்து விட்டு சுயஜாதகம் பார்த்து கொண்டு மகர ராசி நண்பர்களும் அடுத்தடுத்த விஷயங்களை செய்து கொள்வது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். வாக்குஸ்தானத்திற்கு வரக்கூடிய ராகுவினால் நீங்க சில கவனமான விஷயங்களை இப்பொழுதிலிருந்தே கையாள பழகுவது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். அடுத்தது கும்பராசிக்கு பார்க்கலாம். கும்பத்திற்கு அவங்களுடைய இரண்டாம் வீடாகிய மீனத்தில் இணைந்திருக்கக்கூடிய கிரக இணைவுகள் தேவையில்லாத கிரக இணைவுகளாகவே பார்க்கப்படுகிறது. மே மாதம் 6ஆம் தேதி 2இலிருந்து ஒரே ஒரு கிரகமான புதன் 3ஆம் வீட்டில் வந்து மாறுகிறார். எட்டுக்குடையவர் தன்னுடைய வீட்டிற்கு மீண்டும் 8ஆம் வீடாகிய ஒரு 3இல் இருப்பது கண்டிப்பாக ஆரோக்கியத்தில் அலட்சியம் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டிய கவனமான பலனாகவே இருக்கிறது. ஓவர் கான்ஃபிடென்ஸை தவிர்ப்பது, எந்த ஒரு சூழலிலும் புதிதான ரிஸ்க் இல்லாத ஒரு நிலையாக பொறுமையுடன் உங்களுடைய இருக்கக்கூடிய வாழ்க்கையை நீங்க பொறுமையாக கையாளக்கூடிய நிலையாகவே கும்பத்திற்கு இது காட்டுகிறது. 6ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய நீச்ச செவ்வாய் கிரகம் உங்களுக்கு 10 குடையவராகவும் இருந்து சுயதொழில் ரீதியிலான விஷயங்களிலும் சற்று பொறுமையாக இருக்கக்கூடிய நிலையும், பணியில் கூட அவசரப்பட்டு வேலையை விடாமல் இருக்க வேண்டிய ஒரு நிலையாகவும் இருக்கிறது. ஆனால் கிரக நிலைகள் கோச்சாரத்தில் தற்பொழுது பார்த்தீங்கன்னா தேவைக்கேற்ற ஒரு பொருளாதாரத்தையும் கையில் ஓரளவிற்கு பணப்புழக்கத்தையும் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. ஒரு நல்ல நிலையாகவே இருக்கிறது. இருக்கக்கூடிய பணத்தை அடுத்தடுத்த காலகட்டங்களுக்கு தேவைப்படும் அப்படிங்கிற மனநிலையில் நீங்க கும்பமாகிய நண்பர்கள் ஒரு சரியான ஒரு திட்டமிடக்கூடிய நிலையில் கையாளக்கூடிய ஒரு கொடுக்கல் வாங்கலில் சில கவனமான பழக்க வழக்கங்களோடு இருப்பது, எதிர்காலத்திற்கான பண விஷயங்களில் நிதானமாக இருப்பது, செலவுகளை குறைத்து கொண்டு ஓரளவிற்கு நிதானமாக இருப்பது, இது மட்டுமே உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக காட்டப்படுகிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய கிரக இணைவுகளும் உங்களுக்கு ஜென்மத்தில் வரக்கூடிய ராகுவாக, ஏழில் வரக்கூடிய கேதுவாக இருப்பதனால் கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ஸை தவிர்ப்பது, கையில் இருப்பதை விட்டு பறப்பதை பிடிக்க நினைக்காமல் இருப்பது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். ஆனால் உத்தியோகம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தேவைக்கேற்ற பொருளாதாரம் உங்களுக்கு கையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சிகளில் மட்டும் ஓவர் கான்ஃபிடென்ஸை கண்டிப்பாக கும்பராசி தவிர்ப்பது இவங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் என்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ராசியிலேயே இணைந்திருக்கக்கூடிய அதிக கிரக இணைவுகள் இவர்களுக்கு ஏதோ ஒரு மனபாரத்தை கொடுத்து கொண்டே இருப்பது போன்ற நிலை, ஓவர் திங்கிங்கை இவங்களுக்கு தூண்டக்கூடிய நிலையாக திரிகோணமாக உங்களுடைய 5ஆம் வீட்டோடு கடகத்தை திரிகோணமாக தொடர்பு கொள்ளக்கூடிய கிரக நிலைகளாக இருப்பது, விரயங்களை நினைத்த கவலைகளாக இருக்கலாம், குழந்தைகளை நினைத்து இருக்கலாம், எதிர்காலத்தை நினைத்தும் இருக்கலாம். ஓவர் திங்கிங்கை நீங்களும் தவிர்த்து ஜென்மத்தில் செல்லக்கூடிய சனியை நீங்க புரிந்து கொண்டாலே ஒரு ஒரு நாளும் நீங்க பிரசன்ட் லைஃப்ல எப்படி வாழ்வது அப்படிங்கிறதை உணர்வது உங்களுக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும்.
மே மாதம் 6ஆம் தேதி உங்களோட ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய புதன் கிரகம் 2ஆம் வீட்டிற்கு நகர்ந்து விடுவார். ஓரளவிற்கு உங்களுக்கு ஒரு நல்ல நிலை அப்படின்னு சொல்லலாம். திருமண வாழ்வில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் கொஞ்சம் குறையக்கூடிய நிலை. ஆனாலும் பேச்சில் நிதானமாக இருப்பது கணவன் மனைவி இடையே உங்களுக்கு ஒரு தேவையில்லாத பேச்சின் மூலியமாக குழப்பத்தை கொடுக்கக்கூடிய நிலையாக இது காட்டுவதனால் குடும்ப வாழ்வில் கோபத்தில் பேசாமல் இருப்பது மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். ஜென்மத்தில் சனி இருந்துவிட்டால் உங்களுக்கு பெரிய பிரச்சனை எதுவும் வராது. இது ஒரு பயத்தை கொடுத்து அதன் மூலியமாக ஒரு தேவையில்லாத டெசிஷன் மேக்கிங், ஓவர் திங்கிங் மூலியமாக மனதை குழப்பி அதனால் நம்மை நிறைய கர்மா செய்யக்கூடிய நிலையை தூண்டுவதுதான் கிரகங்களினுடைய ஒரு உண்மையான வேலை அப்படிங்கிறத நம்ம எளிதில் புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இதெல்லாம் நம்ம தெரிந்த பிறகு ஓவர் திங்கிங்கை ஓரளவிற்கு நம்மளால் குறைக்க முடியும். ஒரு ஸ்லோகங்கள் சொல்வது, தியானம் செய்வது, ஜபங்கள் செய்வது, பிடித்த கோயில்களுக்கு செல்வது கண்டிப்பாக மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். அற்புதமான ஒரு நன்மைகளை நீங்க செய்து பார்த்து உணர முடியும். மீன ராசிக்கு கண்டிப்பாக மேலே சொன்ன ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிசஸ்ல ஏதாவது ஒன்று தொடர்ச்சியாக செய்வது அடுத்த 2 ஆண்டுகளுக்கு ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனியினால் உங்களுக்கு ஒரு மிகுந்த நன்மைகளையும் பாதுகாப்பையும் கொடுக்கக்கூடிய நிலையாக இருக்கிறது.